Chengalpattu மாவட்டம் கிழக்கு கடற்கரை சாலையில் திருப்போரூர் தொகுதிக்குட்பட்ட Nemmelikuppam என்ற மீனவ கிராமத்தில் கடல் நீரை குடிநீராக்கும் திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. அதற்காக அரசு கடலில் கற்களை கொட்டி குடிநீர் தயாரிப்பு ஆலைகளை நிறுவியது. கற்கள் கொட்டப்பட்டதால் நெம்மேலி குப்பத்தின் இன்னொரு பகுதியில் கடல் அலைகள் உள்புகுந்து கடல் அரிப்பை ஏற்படுத்தியது. இதனால் சாலைகள் கடல் அலையில் அரிக்கப்பட்டு காணாமல் போனது. அம்மன் கோவிலின் முன்னால் இருந்த மண்டபமும் இடிந்து விழுந்தது. படகுகளை கடலில் இறக்கி தொழிலுக்கு செல்ல முடியாமல் மக்கள் தவிக்கின்றனர். தூண்டில் வளைவுகளை அமைத்து தந்து வாழ்வாதாரத்தை பாதுகாக்க மீனவர்கள் பல ஆண்டாக கோரி வருகின்றனர். இன்று அந்த பகுதியை பார்வையிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி எம்எல்ஏ பாலாஜி மீனவர்களுக்கு ஆறுதல் சொன்னார். இந்த பிரச்சினை தொடர்பாக மீனவர்களை டெல்லி அழைத்துச் சென்று மத்திய அரசு அதிகாரிகளுடன் பேச்சு நடத்த ஏற்பாடு செய்வதாகவும் கூறினார்.
கிழக்கு கடற்கரை சாலை ஒட்டி இருக்கக்கூடிய மீனவ கிராமங்களில் தொடர்ச்சியாக கடல் அரிப்பு பிரச்சனைகள் இருந்து வருவதை தமிழ்நாடு அரசினுடைய கவனத்திற்கு சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட நாள் முதல் தெரிவித்து வந்ததன் அடிப்படையில் ஏற்கனவே சில மீனவ கிராம பகுதிகளில் கடல் அரிப்புக்கான தடுப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதில் மிக குறிப்பாக இன்றைக்கு Nemmelikuppam என்கின்ற இந்த பகுதியில் தொடர்ச்சியாக கடல் அரிப்பினால் மிகப்பெரிய பாதிப்புகள் இருப்பதை தமிழ்நாடு அரசினுடைய கவனத்திற்கு கொண்டு சென்றதன் விளைவாக கடந்த நிதிநிலை அறிக்கையின் பொழுது சட்டமன்ற கூட்டத்தொடரிலேயே நெம்மேலி குப்பத்திற்கென தூண்டில் வளைவு அமைப்பதற்கென அரசு நிதியை ஒதுக்குகிறோம் என்கின்ற உத்தரவாதத்தை அளித்திருந்தார்கள். அந்த பணி தொடங்கப்படவில்லை என்கின்ற நிலையில் கடந்த ஜூன் மாதம் எட்டாம் தேதி மாண்புமிகு தமிழ்நாடு மீன்வளத்துறை மற்றும் கால்நடைத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களை சந்தித்து இது தொடர்பாக நிலையை எடுத்துச் சொல்லியிருந்தேன். அதன் பிறகு அலுவலர்களை சந்தித்த பொழுது இது போன்ற திட்டங்கள் கடலோரம் கொண்டு வரக்கூடிய ஷோர் புரொடெக்ஷன் ஸ்ட்ரக்சர்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த கடல் அரிப்பை தடுக்கக்கூடிய திட்டங்களுக்கு ஒன்றிய அரசு, மாநில அரசு இரண்டு அரசுகளும் சேர்ந்து பங்களிப்பு செய்து இந்த திட்டங்கள் நிறைவேற்றப்படுகின்றன. இந்த திட்டத்தில் கூட ஒன்றிய அரசினுடைய பங்கு நிர்வாக ஒப்புதல் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சாங்ஷன் வந்த பிறகுதான் துவங்க முடியும் என்கின்ற நிலையில் இன்னமும் இந்த பணி துவங்கப்படாமல் இருக்கிறது என்பதை சொன்னார்கள். இதற்கிடையே இதில் இரண்டு பகுதிகளாக நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஒன்று, கடல் அரிப்பை கரை பாதுகாப்பை மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கை. மற்றொன்று, அந்த பகுதியிலே இருக்கக்கூடிய மீனவர்கள் மீன்பிடி தொழிலுக்கு செல்வதற்கான ஒரு அமைப்பு. ஒன்று கிராயின்ஸ் என்று சொல்லக்கூடிய கற்களை கொட்டி கரையை தடுப்பது, மற்றொன்று தூண்டில் வளைவு அமைத்து இவர்களுக்கு மீன் பிடிப்பதற்கு செல்வதற்கான அந்த படகுகள் இறங்குவதற்கான ஒரு அமைப்பை செய்து தர வேண்டியது. அரசு இந்த மீன்பிடி துறைமுகம் ஃபிஷ் லேண்டிங் சென்டர் அமைப்பதற்கான திட்டத்தை அறிவித்திருக்கிறது. கடல் அரிப்பை தடுப்பதற்கு இங்கே பக்கத்திலே நெம்மேலிலே இப்பொழுது வந்திருக்கக்கூடிய கடல் நீரை குடிநீராக்கக்கூடிய திட்டம், டீசாலினேஷன் பிளான் செய்யக்கூடிய தமிழ்நாடு அரசினுடைய நகராட்சித்துறை அதற்கான பொறுப்பேற்று இந்த கரை பாதுகாப்பு நடவடிக்கையை செய்வதற்கு உறுதியளித்திருக்கிறது. அந்த வகையில் நாளை உறுதியாக இந்த பகுதியிலே கடல் அரிப்பை தடுக்கக்கூடிய அந்த பணிகளை மேற்கொள்வதற்கான உத்தரவாதம் வழங்க இருக்கிறார்கள். இப்பொழுது கண்காணிப்பு பொறியாளர், இந்த டீசாலினேஷன் பிளான்ட்டிற்கான கண்காணிப்பு பொறியா பொறியாளர் எஸ்சி அவர்களிடம் தொடர்பு கொண்டு பேசிய பொழுது நாங்கள் தயாராக இருக்கிறோம், அதற்கென ஜியோ கோஆர்டினேட்ஸ் என்று சொல்லக்கூடிய எந்த பகுதியிலே இதை செய்ய வேண்டும் என்கின்ற அந்த வரைபடம் வர வேண்டும் என்று சொன்னார்கள். அது தொடர்பாக மீன்வளத்துறை அதிகாரியிடம் பேசிய பொழுது அது தயாராக இருக்கிறது, இன்று மாலைக்குள் அவரிடம் சென்றுவிடும் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே அந்த பணி நாளைக்கு துவங்கப்படும் என்கின்ற நிலையில் இருக்கிறது. இந்த ஃபிஷ் லேண்டிங் சென்டர் என்று சொல்லக்கூடிய மீன்பிடி துறைமுகத்திற்கான ஒப்புதல் இன்னும் ஒன்றிய அரசிடமிருந்து வர இல்லாத சூழலில் ஏற்கனவே இது தொடர்பாக இந்த பகுதியினுடைய மக்களவை உறுப்பினர் மாண்புமிகு அண்ணன் செல்வம் அவர்களிடத்தில் எடுத்து சொல்லியிருந்த பொழுது, கூட்டத்தொடர் நடந்த பொழுதே அவர் அந்த அலுவலகத்திற்கு சென்று இது தொடர்பான வலியுறுத்தலை செய்துவிட்டு வந்திருக்கிறார். என்றாலும் கூட அடுத்த வாரத்தில் மீனவ பிரதிநிதிகள் இரண்டு பேரை அழைத்து கொண்டு புதுடெல்லிக்கு சென்று அந்த அலுவலகத்தில் இது தொடர்பான கோப்புகளை பார்த்து வர திட்டமிட்டிருக்கிறேன். எது எப்படி இருந்தாலும் இந்த பகுதியிலே கடல் நீரை குடிநீராக்கக்கூடிய திட்டம் அரசு செயல்படுத்தி வருகிறது. இது சென்னை மக்களுக்கு, சென்னை புறநகர மக்களுக்கான குடிநீர் தேவையை நிறைவு செய்து தரக்கூடிய ஒரு திட்டம். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டம் வருகின்ற பொழுது அதற்கு அது அருகிலே இருக்கக்கூடிய இந்த மீனவ கிராமம் நலிந்து போய் அல்லது இங்கே இருக்கக்கூடிய மீனவர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்ட நிலையில் இருப்பதை கருத்தில் கொண்டு நிதி ஆதாரம் ஏதாவது தேவை இருப்பின் அது மீன்வளத்துறை பொறுப்பு என்பதை கடந்து நகராட்சித்துறை இதற்கான பொறுப்பேற்று இங்கே இந்த பணிகளை செய்து தர வேண்டும் என்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரிடத்தில், மாண்புமிகு நகராட்சித்துறை அமைச்சரிடத்தில் உங்கள் வாயிலாக இந்த பகுதி மக்களுடைய கோரிக்கையை முன்வைக்கிறேன். இதை அடுத்து தொடர்ச்சியாக இது போன்ற பணிகள் செய்கின்ற பொழுது மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக பசுமை தீர்ப்பாயம் என்ஜிடியிலே தேவையான காரணத்திற்கோ அல்லது தனிப்பட்ட சுயலாபத்திற்கோ சில பேர் நீதிமன்றத்தை என்ஜிடியை அணுகுகிறார்கள். அப்படி அணுகுகின்ற பொழுது இது போன்ற ஹார்ட் ஸ்ட்ரக்சர்ஸ் என்று சொல்லக்கூடிய வலுவான அமைப்புகள் வேண்டாம், சாஃப்ட் ஸ்ட்ரக்சர் போடுங்கள் என்று சொல்கிறார். சாஃப்ட் ஸ்ட்ரக்சர் என்று சொன்னால் ஜியோ டியூப் என்று சொல்லக்கூடிய பைப்புகளை அமைக்க வேண்டும், அந்த பைப்பிற்கு உள்ளே மணலை அமைக்க வேண்டும் என்கின்ற அந்த நிலையை வற்புறுத்துகிறார்கள். ஆனால் அது பெரிய ஃபெயிலியர் ஆகி இருக்கிறது என்று பொறியாளர்கள் சொல்கிறார்கள். ஆகவே இதை இதற்கெல்லாம் நிரந்தர தீர்வு இதற்கான ஒரு கோஸ்டல் மேப்பிங் வேண்டும் என்று ஏற்கனவே வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. அந்த கோஸ்டல் மேப்பிங் இன்றைக்கு தயாராக இருப்பதாக சொல்லப்படுகிறது. கோஸ்டல் மேப்பிங்கில் ஸ்டேக் ஹோல்டர்ஸ் என்று சொல்லக்கூடிய உரிமை கோரக்கூடியவர்கள் இருவர். ஒன்று மீனவர் நலத்துறை, மீன் நலத்துறை, மற்றொன்று மீனவர்கள். இதிலே துறை ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட் தன்னுடைய ஒப்புதலை வழங்கியிருப்பதாக சொல்லப்படுகிறது. மீனவர்களிடம் இது தொடர்பான ஒப்புதலை பெற வேண்டிய நிலையில் இந்த இரண்டு ஒப்புதல் பெற்ற பெறப்பட்டது என்று சொன்னால் அந்த கோஸ்டல் மேப்பிங் பணி நிறைவடைந்துவிடும். ஆகவே உங்கள் வாயிலாக சுற்றுச்சூழல் துறைக்கு, மாண்புமிகு சுற்றுச்சூழல் அமைச்சருக்கு, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருக்கு வைக்கக்கூடிய கோரிக்கை, இந்த கோஸ்டல் மேப்பிங் தயாராக இருக்கிறது. ஏற்கனவே ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட் அதற்கான ஒப்புதல் வழங்கிவிட்டதாக சொல்லப்படுகிறது. மீனவர்களிடம் கருத்து கேட்டு, மீனவ பிரதிநிதிகளிடம் கருத்து கேட்டு, எந்தெந்த மீனவ கிராமங்கள் வருகிறதோ அங்கே அவரிடம் கருத்து கேட்டு இதற்கான ஒப்புதலை வழங்க வேண்டும். அந்த ஒப்புதலும் பெறப்பட்டது என்று சொன்னால்தான் இனிமேல் செய்யக்கூடிய இது போன்ற பணிகளுக்கு எந்தவித இடையூறும் இருக்காது. ஏற்கனவே இது போன்ற பணிகள் மக்களுடைய தேவை கருதி அரசு நிதி ஒதுக்குகிறது, ஒப்பந்தம் கோரப்படுகிறது. ஆனால் பணி ஆரம்பிக்கப்பட ஆ- ஆரம்பிக்க இயலவில்லை. பணியை ஏன் துவங்க இயலவில்லை என்று சொன்னால் கோஸ்டல் மேப்பிங் இல்லை அல்லது என்ஜிடியில வழக்கு இருக்கிறது என்று சொல்கிறார்கள். கோஸ்டல் மேப்பிங் வந்தது என்று சொன்னால் என்ஜிடி வழக்கிற்கே வேலை இல்லை. ஆகவே கோஸ்டல் மேப்பிங் ஒப்புதலை உடனடியாக வழங்குவதற்கு சுற்றுச்சூழல் துறை ஆவண செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.